மனுஷ வாழ்க்கை ஒரு காலத்துல எல்லாம் நம்ம ஊர்ல என்ன பட்டிமன்றமா வச்சோம்? ஒரு காலத்துல எல்லாம் நாடகம் தான் நடக்கும். ஒன்று வள்ளி திருமணம், இல்லைன்னா அரிச்சந்திர மயானகண்டம். எப்போ வள்ளி திருமணம்? நல்லா விளைஞ்சா வள்ளி திருமணம், விளையாட்டுனா அரிச்சந்திர மயானகண்டம். ஏன் நல்லா விளைஞ்சா வள்ளி திருமணம்? ஒன்றுக்கு ரெண்டு கட்டிக்கலாம். ஏன் அரிச்சந்திர மயானகண்டம்? அவசரத்துக்கு பொண்டாட்டி அடகு வச்சிடலாம். ரெண்டு ஏதாவது ஒன்று நடக்கும். இந்த நாடகம் தான் நடக்கும். இதே மாதிரி எங்கள் ஊரில் மாரியம்மன் கோயிலில் காப்பு கட்டிட்டாங்க. காப்பு கட்டிட்டு மைக் செட்டில் பாட்டு போட்டாங்க. மைக் செட்டில் பாட்டு போட்டாங்க. நம்ம ஆள் கேட்டான், ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் பிரித்தாலும் பிரியாதது. மைக் செட்டில் பாட்டு போட்டாங்க. நம்ம ஆள் கேட்டான். அன்னைக்கு நைட்டு வள்ளி திருமண நாடகம். வள்ளி திருமண நாடகத்தில் இதே பாட்டு தான், ஆனா வள்ளி வேற மாதிரி பாடுது. வள்ளி எப்படி பாடி இருக்கும்? ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் பிரித்தாலும் பிரியாதது. ஆலேலம் சோ ஆலேலம் சோ. ஒரே பாட்டு தான், ஒரே பாட்டு தான். மைக் செட்டில் ஒரு மாதிரி பாடுது, வள்ளி திருமணத்தில் ஒரு மாதிரி பாடுறாங்க. இப்போ ரெண்டாவது நாள் கரகாட்டம் வச்சுட்டாங்க. கரகாட்டத்தில் இதே பாட்டு தான், கரகாட்டத்தில் வேற மாதிரி பாடுறாங்க. கரகாட்டத்தில் எப்படி பாடுறாங்க? ஒரு ஜீவன் தான் மச்சான் உன் பாடல் தான் மச்சான் ஓயாமல் இசைக்கின்றது, மச்சான் இரு கண்ணிலும் மச்சான் உன் ஞாபகம் அவன் பிரித்தாலும் பிரியாதது. ஏ அச்சக் ஏ அச்சக் ஏ அச்சக் அச்சக் அச்சக். ஒரே பாட்டு தான். மைக் செட்டில் ஒரு மாதிரி பாடுறாங்க, வள்ளி திருமணத்தில் ஒரு மாதிரி பாடுறாங்க, கரகாட்டத்தில் ஒரு மாதிரி பாடுறாங்க. இப்போ காப்பு அறுத்தாச்சு. காப்பு அறுத்தாலே நம்ம கிடாயை அறுத்துருவோம். கிடாயை அறுத்தாலே இந்த ஆம்பளைகள்லாம் நல்லா சாப்பிடணும் நல்லா சாப்பிடணும்னு பன்னெண்டு மணிக்கு ஒரு கடைக்கு போவாங்க. கடைனாலே எல்லா ஊர்லேயும் ஒன்று தான். நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் போய் கடை எங்கென்ன இருக்குன்னு மட்டும் கேளுங்க. ஜவுளி கடை இருக்கும், மல்லிகை கடை இருக்கும், வட்டி கடை இருக்கும், பெட்டி கடை இருக்கும், எந்த கடையும் காட்ட மாட்டான். இப்படியே போய் அந்த சந்தில் போய் இப்படி திருவண்ணம்னா சுடுகாட்டு ஓரத்தில் இருக்குனேம்பா. குடிக்கிறவனாக இருந்தால் கூட்டி கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவான், குடிக்காதவனாக இருந்தால் இதான் கடைன்னு காட்டி விட்டுருவான். இப்போ அண்ணன் வீட்டிலேருந்து கிளம்பி போனார். பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டார். ஒன்றை வாங்கினாரு, சாப்பிட்டாரு சாப்பிட்டாரு, டேபிள்லேயே படுத்துட்டார். பொண்டாட்டி மூணு மணிக்கு ஃபோன் பண்ணுது, சாப்பிட வரல. அப்போ தான் நம்ம ஆம்பளை செடியாக இருக்கும்னு காட்டிக்கிறோம்னு நான் சாப்பிட்டுட்டா குடிச்சிட்டான்னு ஊடி மூடி தூங்கிருச்சு. அண்ணனுக்கு அஞ்சு மணிக்கு தான் சுய நினைவே வருது. இப்போ அண்ணன் கடையிலேருந்து வீட்டுக்கு வர்றாரு. மைக் செட்டில் பாட்டு கேட்டாரா, வள்ளி திருமணத்தில் பாட்டு கேட்டாரா, கரகாட்டத்தில் பாட்டு கேட்டாரா? இந்த பாட்டு அண்ணனுக்கு இப்போ ஞாபகத்தில் வந்துருச்சு. இப்போ அண்ணன் எப்படி பாடிக்கிட்டு வருவார் கடையிலேருந்து வீட்டுக்கு? ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் வாயாமிசிக்கின்றது, பஞ்சங்களும் பாசங்களும் நன்றி நடுவர் அவர்களே. இடையில ஒரு பட்டிமன்றம் ஒன்று பார்த்துருப்பான் போல இருக்கு. வந்தான், சாப்பிட்டான், வீட்டில் தூங்கிட்டான். இந்த சூட்டில் உட்காந்து மூணு நாளாக நாடகம்லாம் பார்த்ததுல வயிற்ற கலக்கிருச்சு. அண்ணன் போய் கக்குச்சியில் உட்காந்துட்டாரு. இப்பவும் அந்த பாட்டு தான் அண்ணனுக்கு ஞாபகத்தில் வருது. எப்படி பாடியிருப்பாரு?
பாடல் ஓயாமல் இசைக்கின்றது. இந்த பாட்டை நீங்க கேட்பீங்க. வாழ்க்கையில ஒரு பாட்டு என்ன விதமான வகையில எல்லாம் போயிட்டு வருது பாத்தீங்களா? அப்போ ஒரு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அதை பண்றதுக்கு தான் இந்த தலைப்பு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே பிள்ளைமார் சங்கம் நல்ல பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உண்மையிலே அவங்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். நல்லா பண்ணியிருக்காங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதில் செல்வம், பிறர்க்கு வழங்குவதுதான் செல்வம். நாலு பேருக்கு கொடுக்குற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியாக பணம் வச்சிருப்பான், பத்து பைசா ஒன்றும் கொடுக்க மாட்டான். அதுலேயும் சிலர் இருக்கா அஞ்சு ரூபாயை உண்டியலில் போட்டு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கோரிக்கை வைக்கிறேன் சாமிக்கிட்ட. நான் வீடு கட்டணும், நான் காரு வாங்கணும், நான் பைக்கு வாங்கணும், அஞ்சு ரூபா தான் உண்டியலில் போட்டு சாமியே பயப்படும் போல இருக்கு. என்னடா அஞ்சு ரூபாய் போட்டு இப்படி இவ்வளோ கேட்குற அப்படின்னு. எங்கள் ஊரில் ஒரு அம்மா நேற்று அஞ்சு ரூபாயை உண்டியலில் போட்டு வேண்டுது, என் மருமகளுக்கு புள்ள உறக்கணும், என் மருமகளுக்கு புள்ள உறக்கணும். போய் விட்டேன் ஒன்று, மருமகளுக்கு அஞ்சு வருஷம் ஆனாலும் புள்ள உறக்காதுன்னு. ஏன் சார் அப்படி சொல்றியேன்னு கேட்டுச்சு. உன் மயனை முதல்ல வெளிநாட்டிலேருந்து வர சொல்லு, அப்புறமா நீ வேண்டுதலை வை. விசா போடாமல் அவன் அங்கே இருக்க மருமகளுக்கு புள்ள உறக்கணும், புள்ள உறக்கணும், எங்கேருந்து உறக்கும்? வாழ்க்கை அவ்வளோ சிக்கலில் தான் போய்க்கிட்டு இருக்கு. மனுஷ வாழ்க்கையே எல்லாம் மாற்றம் தான். ஆனால் ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டில் சொன்னான், அழகா சொன்னான். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள். அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள். தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா ஒரு கைதட்டு மட்டும் கொடுங்க. உண்மையிலே நல்லா ரசிக்கிறீங்க. நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க. மனிதனுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா.